Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்படி பெரும்பாலானோர் வந்து பெட் ஷாப்பில் தான் லவ் பேர்ட்ஸ் வாங்குவோம். அப்போ அந்த பெட் ஷாப்லேருந்து எப்படி லவ் பேர்ட்ஸு, எந்த மாதிரி லவ் பேர்ட்ஸை நம்ம வாங்கினா சீக்கிரமாக ப்ரீட் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ வீடியோவில் உள்ள சப்ஜெக்ட்டும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வீடியோ இதுதான் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு 10 நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் நம்ம வாங்க போனோம்னா, பறவைகளை வந்து பெட் ஷாப்பில் வாங்க போனோம்னா அங்கே ஒரு நூற்றுக்கணக்கான பறவைகள் இருக்கும் ஒரே கேஜில். அதை இப்படி நீங்கள் நம்ம நின்று கவனிச்சுட்டு இருந்தோம் வச்சுங்க, இந்த மாதிரி ஆல்ரெடி கேஜிலேயே பேராக இருக்கும். இந்த மாதிரி பேரான லவ் பேர்ட்ஸை வந்து நம்ம கொண்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக ஜோடி சேர்ந்துடும், ப்ரீடிங்கெல்லாம் சீக்கிரமாக நடந்துடும். அப்போ போனோன்னே அவங்க வந்து ஒரு மெயிலும் ஒரு ஃபீமேலும் எடுத்து தருவாங்க. அந்த மாதிரி இருக்கும், செமி அடல்ட்டாக இருக்கும். இல்லைனா 2 மெயில் எடுத்து தந்துடுவாங்க, 2 ஃபீமேல் எடுத்து தந்துடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம ஒரு பெட் ஷாப்பில் போய் உங்களுக்காக இந்த வீடியோவையே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது பாருங்க, நல்ல ஒரு கரெக்டான பேரு. அதே போல் வயசான பேரும் இல்லை, நல்ல இளமையான பருவத்தில் தான் இருக்காங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் ஏஜ் உள்ள பறவை தான் இந்த பேர். எப்படி அது பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, கால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதேமாதிரி இறகு, நம்ம இறகை பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். வால் பகுதியும் பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். இதுவும் பாருங்கள், ஒரு ஜோடி தான். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கேஜில் வந்து ஜோடி ஜோடியாக நிற்பாங்க. நீங்கள் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பொறுமையாக அப்படி நின்று வாட்ச் பண்ணிங்கன்னா எந்தெந்த ஜோடி கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஒரே கேஜில் ஒரே மதர்கிட்ட ஒரே ஃபாதர்கிட்ட வளர்ந்த லவ் பேர்ட்ஸுகளும் ஒட்டுக்கா கேஜில் இருக்கும். அந்த பறவைகளை நீங்கள் பார்த்தாலும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் மாற்றி ஊட்டிகிட்டு இருக்கும், ஜோடி மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து நீங்கள் கரெக்டாக கவனிக்கிறது மெயிலும் ஃபீமேலும் கரெக்டாக அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா மெயிலும் மெயிலுமே உணவு ஊட்டிக்கும், ஃபீமேல் ஃபீமேலுமே உணவு ஊட்டிக்கும். அதை நீங்கள் கவனிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம அப்போ பார்த்த ஜோடி வந்து பாட்டு முதற்கொண்டு செலெக்ஷன் பண்ணி உட்கார ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த ஜோடியை நம்ம எடுத்துகிட்டு போனால் சீக்கிரமாக ப்ரீட் ஆயிரும். இதுதான் இந்த எல்லோ கலரும் அந்த உள்ளே இருக்கிற எல்லோ கலரும் தான் ஜோடி. அதை நம்ம பார்த்து வச்சுட்டா போகும்போது தூக்கிடலாம். இந்த மாதிரியும் நீங்கள் இதையும் இப்படி கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஜோடியாக இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் எல்லோவும் க்ரீனும் எல்லோவும் இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக நிற்பாங்க. அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா சூப்பராக ப்ரீட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. இங்கே கேஜிலெல்லாம் பார்த்துங்க, கவனிச்சா இங்கே முன்னாடி நிற்கிது பாருங்க, அது ரெண்டும் ஒரு ஜோடி தான். அதே போல் இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நானே பார்த்து அதிசயப்பட்டுட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா, ஸ்பேங்கிள் கொண்டு வந்து இந்த சாதா லவ் பேர்ட்ஸு கூட விட்டுட்டாங்க. ஸ்பேங்கிள் நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன். 2 ஸ்பேங்கிள் love birds இருக்குது பாருங்கள்.
இந்த க்ரீன் எல்லோ வந்து ஸ்பேங்கிள் மெயில் பேர்டு. இந்த சைடு நிற்கிது பாருங்க, திரும்பி நிற்கிது இல்லை, அதுவும் ஸ்பேங்கிள் தான், அது மெயில் பேர்டு தான். இப்போ நம்ம இந்த ஸ்பேங்கிளை தூக்கி இருக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரே ஜோடியோட வந்து வாழ்க்கையை அப்படி முழுமையாக காமிச்சிடலாம். ஜோடி சேர்றது, முட்டை போடுறது, குஞ்சு பொரிக்கிறது எல்லாமே முழுமையாக காமிச்சிடலாம் அப்படிங்கிறனால அந்த ஸ்பேங்கிளை எடுக்கலை. இதில் 2-3 ஸ்பேங்கிள் சிக்குங்க. இவங்க வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் சிக்குங்க தான். நல்ல ஸ்பேங்கிள், தரமான ஸ்பேங்கிள் தான். நம்ம எடுத்துருக்கலாம். ஆனால் எடுக்கலை, விட்டுட்டோம். ஏன் கேட்டிங்கன்னா இதுக்கு வேற ஒரு ஜோடியை போட்டு இன்னொரு 3 மாதம் கழிச்சா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆயிரும். அதனால் நம்ம பார்த்துருக்கிற ஜோடி ஒரு அடல்ட்டு ஜோடி தான், அடல்ட்டு பேர் தான். அதை நம்ம பார்த்துட்டோம். அதை எடுத்துகிட்டு போயிட்டோன்னா ஒரு மாதம் 1.5 மாதத்தில் எக்கு வச்சிரும், அதுக்கப்புறம் சிக்கு பொரிச்சிரும். ப்ராசஸ் எல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு லைவாக ஒரு ஒரு ஸ்டேஜு, ப்ரீடிங் ஸ்டேஜு, எக்கு வைக்கிற ஸ்டேஜு, சிக்கு விரிக்கிற ஸ்டேஜு, இதெல்லாம் வந்து ஒரே பேர், அந்த பேரை மட்டும் எடுத்துகிட்டு போய் லைவாக காமிச்சிடலாம் அப்படின்னு தான். இந்த சைடு பார்த்தீங்களா எல்லோ கலர், அது லைட்டாக ஸ்பேங்கிள் தான், ஸ்பேங்கிள் இது வந்திருக்கு. நம்ம எடுக்க போகிற எல்லோ கலரும் அது அவங்களோட மாதிரியே தான் இருக்கும், ஸ்பேங்கிள் மாதிரியே தான் இருக்கும். ஸ்பேங்கிள் ஷேடு லைட்டாக இருக்குது அந்த கீழே இருக்கிற ஜோடிக்கும் அந்த எல்லோ கலருக்கு. அதையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்து அந்த ஜோடியோட இனி வாழ்க்கை வரலாறு, அதாவது வாழ்க்கை முறை எப்படியெல்லாம் வந்து ப்ரீட் ஆகுது, எக்கு வைக்குது, என்னென்ன ஃபுட்டு நம்ம ப்ரீடிங்க்கு ஃபுட்டு வைக்கணும், தரமாக கேஜு வந்து போன வீடியோவில் போட்டோம். கேஜு அமைச்சு கொடுக்கறது, கேஜுக்குள்ளே இருக்க வேண்டிய அவசியமான பொருள்கள் எல்லாமே போன வாரம் வீடியோ கரெக்டாக போட்டிருக்கோம். எத்தனை இன்ச்சில் கேஜு, என்னென்ன கேஜுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறது. இன்னும் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பேரை எடுத்துகிட்டு போய் ப்ரீடிங் இயற்கையாகவே ப்ரீடிங் ஆகிறதுக்கு உண்டான ஃபுட்டுக தினையை ஒழிச்சு வேறு ஃபுட்டுக்கு தினம் தினம் ஒரு ஒரு ஃபுட்டு இயற்கையான முறையிலேயே ஃபுட்டு, மருந்தெல்லாம் கொடுக்காம ப்ரீடிங் ஃபுட்டும் வச்சிடலாம். அப்போ இதை நம்ம தூக்கிட்டு போய் நம்ம கேஜில் விட்டுறலாம். இப்போ நம்ம கேஜில் விட்டுட்டோம். நான் சொன்னேன்ல, இதுவும் ஒரு ஸ்பேங்கிள் மாதிரி தான். ஸ்பேங்கிள் ஷேடெல்லாம் வந்து இந்த எல்லோ கலருக்கு இருக்குது. முன்னாடி நிற்கிறது ஃபீமேலு, பின்னாடி இருக்கிற டார்க் எல்லோ வந்து மெயிலு. நம்ம கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிட்டோம். இது 6 மாதம் 7 மாதம் ஏஜ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் இது ப்ரீடாக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கேஜில் கொண்டு வந்து விட்டுட்டோம். இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு அவங்களுக்கு புதிய ஃபுட்டு எதுவுமே வைக்க மாட்டோம். தினையை மட்டும் வச்சு தண்ணியை மட்டும் வச்சு கொடுத்துட்டு டிஸ்டர்பே பண்ண மாட்டோம். இடைஞ்சலே பண்ணாமல் அவங்களுக்கு இந்த இடமெல்லாம் பிடிச்சி பயமில்லை அப்படிங்கிறது தெரிகிற வரைக்கும் ஒரு 2-3 நாள் விட்டுருவோம். அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் அவங்க கூட பழகிக்கிறது. நம்ம போகிறது தீனி வைக்கும்போது ஒவ்வொரு சவுண்டு, இப்போ நம்ம ஒரு விசில் அடிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு 5 நிமிஷம் பேசுகிற மாதிரியோ அப்படின்லாம் நம்ம சவுண்டு விட்டு பேசணுன்னா அவங்க நல்லா கவனிச்சுக்குவாங்க. அப்போ நம்ம ஃபுட்டு வைக்க போகும்போது காலையில் சாயங்காலமெல்லாம் அவங்களுக்கு நம்மளை பழக்கிப்படுத்தி கொடுத்துக்கலாம். அப்போ அடுத்து ப்ரீடிங் சிம்டம்ஸ் வர்றது, ப்ரீடிங் ஃபுட்டு, இதெல்லாம் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ தகவல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.